நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். வரலாற்றிலேயே மிக மர்மமான அசுரர்கள், தேவதூதர்கள் மற்றும் தீர்க்க தரிசனங்கள் நிறைந்த ஒரு புத்தகம் நமது காலத்திற்குரிய மறைக்கப்பட்ட செய்திகளை கொண்டிருக்கலாம் என்று நான் சொன்னால் என்ன? நாம் பேசுவது வெளிப்படுத்துதல் புத்தகம் பற்றிதான், சந்தேகமில்லை. சில ஆராய்ச்சியாளர்கள் அதன் பழங்கால வரிகளில் 2025ஆம் ஆண்டிலேயே நம்மை எதிர்நோக்கும் நிகழ்வுகள் குறியிடப்பட்டுள்ளன என்று கூறுகிறார்கள். இன்று நாம் கண்மூடித்தனமாக நம்பவோ அல்லது மறுக்கவோ போவதில்லை. இந்த பழங்கால குறியீட்டை நாம் உடைக்க முயற்சிப்போம். இந்த மறைமுக குறியீடுகள் உண்மையில் என்ன, அவை எங்கிருந்து வந்தன, மேலும் அவை எதை கணிக்க முடியும் அல்லது கணிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வோம். தயாராக இருங்கள், இது சுவாரஸ்யமாக இருக்கும். முதலில் வெளிப்படுத்துதல் புத்தகம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். இதை யோவான் கண்ட வெளிப்படுத்துதல் என்றும் அழைக்கிறார்கள். இது புதிய ஏற்பாட்டின் கடைசி புத்தகம், கிபி முதல் நூற்றாண்டின் இறுதியில் எழுதப்பட்டது. இதன் ஆசிரியர் யோவான் பத்மோஸ் தீவில் நாடு கடத்தப்பட்டிருந்தார். அந்த காலகட்டத்தை சற்று கற்பனை செய்து பாருங்கள். ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளானார்கள். நேரடியாக பேசுவது ஆபத்தானது. அதனால் யோவான் அடையாளங்கள், உருவகங்கள் மற்றும் தரிசனங்களின் மொழியை பயன்படுத்தினார். அது அவரது சமகாலத்தவர்களுக்கு புரிந்தது. ஆனால் நமக்கு முற்றிலும் மர்மமாக இருக்கிறது. அதிகாரிகளின் பிடியில் சிக்காமல் நம்பிக்கை மற்றும் வரவிருக்கும் நியாய தீர்ப்பு பற்றிய செய்தியை பரப்புவதற்கான ஒரு வழி இது. இந்த மறைக்கப்பட்ட குறியீடுகள் அனைத்தையும் புரிந்து கொள்வதற்கான திறவுகோல் இதுதான். சரி, புத்தகத்திலேயே மிகவும் பிரபலமான, ஒருவேளை பயங்கரமான ஒரு குறியீட்டில் இருந்து ஆரம்பிப்போம். மிருகத்தின் எண் 3 ஆறுகள் 666. இந்த எண் ஒரு பெரும் கலாச்சார நிகழ்வாக மாறியுள்ளது. இது திகில் படங்கள், இசை மற்றும் நகரப் புனைவுகளில் தோன்றுகிறது. மக்கள் இதற்கு பயப்படுகிறார்கள். ஆவண எண்கள், பார்கோடுகள், ஏன் அரசியல்வாதிகளின் பெயர்களில் கூட இதை தேடுகிறார்கள். இந்த மூன்று எண்களை அடுத்தடுத்து பார்ப்பது பலருக்கு ஒருவித ஆழ்மனதில் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் இது எங்கிருந்து வந்தது? வெளிப்படுத்துதல் புத்தகத்தின் 13வது அத்தியாயத்தில் இது இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஞானம் இங்கேதான். புத்தியுள்ளவன் மிருகத்தின் இலக்கத்தை கணக்கிடட்டும். அது ஒரு மனிதனின் இலக்கம். அதன் இலக்கம் 666. இங்கே முக்கிய வார்த்தைகள் இலக்கத்தை கணக்கிடு மற்றும் மனிதனின் இலக்கம் என்பவைதான். எழுத்தாளர் யோவான் வெறும் ஒரு பயங்கரமான எண்ணை நம்மிடம் வீசவில்லை. அவர் தன் சமகாலத்தவர்களுக்கு ஒரு வகையான புதிரை, அதாவது ஒரு மறைந்த செய்தியை விடுவிக்க அழைக்கிறார்.
இந்த குறியீட்டை உடைக்க நாம் நவீன தொழில்நுட்பங்களை மறந்துவிட்டு 2000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கிச் செல்ல வேண்டும். பண்டைய உலகில், குறிப்பாக யூத மற்றும் கிரேக்க கலாச்சாரங்களில் கெமட்ரியா எனப்படும் ஒரு முறை மிகவும் பிரபலமாக இருந்தது. அதாவது அகரவரிசையின் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் மதிப்பு உண்டு. கெமட்ரியா மூலம் ஒரு பெயரை எண்ணாக மாற்றிக் குறியாக்கம் செய்யலாம் அல்லது ஒரு எண்ணில் மறைந்திருக்கும் பெயரை கண்டுபிடிக்கலாம். இது பண்டைய கிரிப்டோகிராஃபிக்கு மறைக்குறியீடு ஒப்பானது. இந்த முறையை பயன்படுத்திய வரலாற்றாசிரியர்களும் பைபிள் அறிஞர்களும் ஒரு வியக்கத்தக்க முடிவுக்கு வந்துள்ளனர். ஆரம்பகால கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் வெறுக்கப்பட்ட ரோமானிய பேரரசர் நீரோ சீசரின் பெயரை எடுத்து அதை எபிரேய எழுத்துக்களில் நீரோன் கேசர் என்று எழுதி, பிறகு அந்த எழுத்துக்களின் எண் மதிப்புகளை கூட்டினால், ஆம், 1600 என்ற எண் கிடைக்கும். சரி, சரிபார்ப்போம். எபிரேயத்தில் நீரோன் கேசர் நூன் 50 பிளஸ் ரேஷ் 200 பிளஸ் வவ் 6 பிளஸ் நூன் 5 பிளஸ் கோஃப் 100 பிளஸ் சாமேக் 6 பிளஸ் ரேஷ் 200, மொத்தம் 6. ஏன் நீரோன்? முதல் நூற்றாண்டின் கிறிஸ்தவர்களுக்கு அவர் முழுமையான தீமையின் உருவமாக இருந்தார். ரோமில் நடந்த பெரும் தீ விபத்துக்குப் பிறகு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக முதல் பெரிய அளவிலான நம்ப முடியாத கொடூரமான துன்புறுத்தல்களை நீரோனே நிகழ்த்தினார். தன் தோட்டங்களை ஒளிரச் செய்ய அவர்களை உயிருள்ள தீப்பந்தங்களாக மாற்றினார். அரேனாவில் கொடிய மிருகங்களுக்கு இரையாக்கினார். யோவான் எழுதிய மக்களுக்கு நீரோன் ஒரு மோசமான ஆட்சியாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு உண்மையான அரக்கன், மனித உருவில் ஒரு மிருகம். ஆகவே மிருகத்தின் எண் என்பது எதிர்காலத்திற்கான ஒரு மாயக் குறியீடு அல்ல, மாறாக குறியாக்கம் செய்யப்பட்ட ஒரு அரசியல் அறிக்கை. இது பயந்து போன தன் விசுவாச சகோதரர்களிடம் பாதுகாப்பான முறையில் சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தது. பாருங்கள், நம்மை துன்புறுத்துபவன் பேரரசர் நீரோன்தான் நான் எழுதும் அந்த மிருகம். அவனது அதிகாரம் மிருகத்தின் அதிகாரமே. ஆனால் இதைவிட சுவாரஸ்யமான ஒன்று உள்ளது. இது இந்த கோட்பாட்டை உறுதியாக உறுதிப்படுத்துகிறது. வெளிப்படுத்துதல் நூலின் சில மிகப் பழமையான கையெழுத்துப் பிரதிகளில் 1016 என்ற எண்ணுக்கு பதிலாக மற்றொரு எண் 1006 உள்ளது. இது ஒரு நகலெடுப்பவரின் தவறென்று தோன்றலாம். இல்லை, இது வரலாற்றாசிரியர்களின் கூற்றை மட்டுமே நிரூபிக்கிறது. நீரோன் சீசர் என்ற பெயரை எபிரேயத்தில் இல்லாமல் லத்தீன் மொழியில் எழுதினால் எழுத்துக்களின் கூட்டுத்தொகை சரியாக 1016 இருக்கும். வெவ்வேறு நகலெடுப்பாளர்கள் தங்கள் பார்வையாளர்களுக்கு ஏற்றவாறு குறியீட்டை மாற்றியிருக்கலாம், ஆனால் அது எப்போதும் ஒரே நபரைத்தான் குறிப்பிட்டது. அதாவது இன்று QR குறியீடுகளிலும் மைக்ரோசிப்களிலும் தேடப்படும் வெளிப்படுத்துதல் நூலின் மிக பயங்கரமான குறியீடு. அது எழுதப்பட்ட உடனேயே கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கப்பட்டது. இது எதிர்காலத்திலிருந்து வரும் அந்திகிறிஸ்துவின் அடையாளம் அல்ல, மாறாக கடந்த காலத்தின் ஒரு கொடுங்கோலனின் பெயர். எண் குறியீடுகளை ஒருபுறம் வைத்துவிட்டு படிமங்களுக்குள் செல்வோம்.
வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் அப்போகாலிப்ஸின் 4 குதிரை வீரர்களை விட சக்தி வாய்ந்ததும் திரைப்பட பாணியில் சித்தரிக்கப்பட்ட படிமங்களும் வேறெதுவும் இல்லை எனலாம். நீங்கள் இந்த புத்தகத்தை படித்திருக்காவிட்டாலும் இவர்களைப் பற்றி நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர்களை நாம் சற்று உன்னிப்பாக பார்ப்போம். முதல் முத்திரை உடைக்கப்பட்டதும் முதலில் வெள்ளை குதிரை வீரன் தோன்றுகிறான். அவன் கையில் வில்லும் தலையில் வெற்றியாளரின் கிரீடமும் உள்ளது. அவன் வெற்றி பெற்றவனாகவும் வெற்றி கொள்ளவும் புறப்படுகிறான். இவன் யார்? இங்கேதான் பல நூற்றாண்டுகளாக ஓயாத விவாதங்கள் தொடங்குகின்றன. சிலர் இவனை ஒரு வெற்றியாளன், உலகை ஆட்கொள்ள முயற்சிக்கும் ஒரு வெற்றி பேரரசு அல்லது சித்தாந்தத்தின் உருவகமாக பார்க்கிறார்கள். வேறு சிலர் இவனை மெதுவாகவும் ஆனால் தவிர்க்க முடியாத விதத்திலும் பரவி அனைவரையும் பாரபட்சமின்றி தாக்கும் ஒரு தொற்று நோய் அல்லது கொள்ளை நோயின் அடையாளமாக கருதுகிறார்கள். தலையில் கிரீடத்துடன் நன்மை மற்றும் அமைதி முகமூடியுடன் வந்து அழிவை கொண்டு வரும் அந்திகிறிஸ்துவே இவன் என்றொரு கருத்தும் உள்ளது. எப்படி இருப்பினும் இவன் உலகை வேகமாக பற்றிக் கொள்ளும் ஒன்றின் உருவகம். அவனுக்குப் பின்னால் இரண்டாம் முத்திரை உடைக்கப்படும்போது செம்பழுப்பு நிற, அதாவது தீ நிற குதிரையில் ஒரு வீரன் வருகிறான். பூலோகத்திலிருந்து சமாதானத்தை எடுத்துப் போடும்படி அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இதனால் மனிதர்கள் ஒருவரையொருவர் கொன்று போடுவார்கள். ஒரு பெரிய வாளும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இங்கு எல்லாம் மிகவும் வெளிப்படையாக தெரிகிறது. இவன் போர். இது வெறும் உள்ளூர் மோதல் அல்ல. உலகளாவிய இரத்தக்களரி, உள்நாட்டு பூசல்கள், வன்முறை ஆகியவை சகஜமாகி விடுகின்றன. குதிரையின் செம்பழுப்பு நிறம் சிந்தப்பட்ட இரத்தத்தின் நிறம். பெரிய வாள் என்பது பாதுகாப்பின் அடையாளம் அல்ல, அது ஆக்கிரமிப்பு மற்றும் படுகொலையின் அடையாளம். இவை வேதனையுடன் பழக்கப்பட்டதாக இல்லையா? செய்திகளை பார்த்தாலே போதும். மூன்றாவது வீரன் முற்றிலும் கருப்பான, அதாவது காக்கை பொன் நிற குதிரையில் வருகிறான். அவன் கையில் ஒரு தராசு உள்ளது. ஒரு தினாருக்கு ஒரு படி கோதுமை, ஒரு தினாருக்கு 3 படி வார்கோதுமை என்று விலைகளை அறிவிக்கும் ஒரு சத்தம் கேட்கிறது. தினாரி என்பது ஒரு ரோமானிய படைவீரரின் அல்லது தொழிலாளியின் ஒரு நாள் சராசரி ஊதியம். அதாவது ஒரு குடும்பம் தங்களுக்கு சிறிது ரொட்டி வாங்க வேறு எதற்கும் பணம் இல்லாமல் ஒரு நாள் முழுதும் வேலை செய்ய வேண்டும். இவன் பஞ்சம். ஆனால் இது வெறும் பயிர் விளைச்சலின்மையால் வரும் பஞ்சம் அல்ல. இது ஒரு பொருளாதார பஞ்சம். அவன் கையில் உள்ள தராசு அடிப்படைப் பொருட்கள் நம்ப முடியாத அளவுக்கு விலை உயரும்போது ஏற்படும் இரக்கமற்ற வர்த்தகம், பணவீக்கத்தின் அடையாளம். இது இன்றும் நாம் காணும் ஒரு பயங்கரமான சமூக ஏற்றத்தாழ்வின் உருவகம். இறுதியாக நான்காவது வீரன் ஒரு வெளிரிய குதிரையின் மீதுள்ள வீரன். பயன்படுத்தப்படும் கிரேக்க வார்த்தை குளோரோஸ் என்பது சடலத்தின் வெளிர் நிறத்தை குறிக்கிறது. மரணப்பிணம் போல் வெளிரிய பச்சை கலந்த நிறம். இந்த வீரனின் பெயர் மரணம். பாதாளமும் இவனை பின்தொடர்ந்தது. பூமியில் நாலில் ஒரு பாகத்தின் மீது இவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. வாளாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும் பூமியின் கொடிய மிருகங்களாலும் கொல்லும்படி இவனுக்கு அதிகாரம் கிடைத்தது. இந்த வீரன் உச்சக்கட்ட நிலை. இவன் ஒன்றை கொண்டு வருவதில்லை. முந்தைய மூவரின் விளைவாக ஏற்படும் இரத்த அறுவடையை இவன் சேகரிக்கிறான். இவன் மரணமே. படையெடுப்புகள், போர் மற்றும் பொருளாதார சீர்குலைவின் விளைவாக வரும் மரணம் இவனே. இப்போது ஒரு கணம் நின்று யோசிப்போம். உலகெங்கும் பரவிய ஒரு உலகளாவிய பெருந்தொற்று, ஓயாத பெரிய அளவிலான இராணுவ மோதல்கள், பொருளாதார நெருக்கடிகள், வரலாறு காணாத பணவீக்கம் மற்றும் கிரகத்தின் பல்வேறு பகுதிகளில் பஞ்ச அச்சுறுத்தல். கடந்த சில ஆண்டுகளில் வெளிவந்த செய்தித் தலைப்புகளை பார்க்கும்போது நவீன கால மொழிபெயர்ப்பாளர்கள் இதோ அவர்கள் நால்வரும் ஏற்கனவே வந்துவிட்டார்கள், அவர்கள் இப்போதே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுவதில் ஆச்சரியமில்லை. அவர்களுக்கு இது வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. இது பழங்கால தீர்க்க தரிசனத்தின் அட்சர சுத்தமான நிறைவேற்றம். அவர்கள் ஏற்கனவே இங்கு வந்துவிட்டால் புத்தகத்தின்படி அடுத்த கட்டம் மிக அருகில் உள்ளது என்பதுதான் பொருள். 4 குதிரை வீரர்கள் உங்களுக்கு பயங்கரமானதாகத் தோன்றினால் தயாராகுங்கள். வெளிப்படுத்துதல் புத்தகத்தின் தர்க்கத்தில் இது ஒரு ஆரம்பமே. மர்மமான சுருளை மூடியிருந்த 7 முத்திரைகளில் இவைதான் முதல் 4. இதற்குப் பிறகு நடப்பவை ஒரு பேரழிவு திரைப்படத்தின் காட்சிகளை அதிகரிக்கும் பதட்டத்துடன் உருவாக்குகின்றன. ஒரு மேட்ரியோஷ்கா பொம்மையை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் அதற்குள் அழகான மரப் பொம்மைகளுக்குப் பதிலாக பேரழிவுகள் உள்ளன. அப்போகாலிப்ஸின் இந்த பகுதி அப்படித்தான் அமைந்துள்ளது. 7 முத்திரைகளை நீக்குவது ஒரு நிகழ்வுத் தொடரை தொடங்குகிறது. ஆனால் கடைசி 7வது முத்திரை நீக்கப்படும்போது கதை முடிவதில்லை. அதற்கு பதிலாக அது அடுத்த நிலையை திறக்கிறது. 7 எக்காளங்களுடன் 7 தூதர்கள். 7வது எக்காளம் முழங்கும்போது கோபத்தின் 7 கலசங்கள் வெளிப்படும். ஒவ்வொரு புதிய நிகழ்வும் முந்தையதை விட பயங்கரமானதும் பெரியதுமாகும். இது இறுதிப் போட்டிக்கு ஒரு தலைகீழ் எண்ணிக்கையைப் போன்றது. ஒவ்வொரு எண்ணுடனும் ஆபத்துகள் அதிகரிக்கின்றன. ஆகவே முதல் 4 முத்திரைகள், அதாவது குதிரை வீரர்கள் பற்றி நாம் பார்த்துவிட்டோம். அடுத்து என்ன நடக்கிறது? 5வது முத்திரை நீக்கப்படும்போது பூமியில் எதுவும் நடப்பதில்லை. நிகழ்வு வானத்திற்கு மாறுகிறது. யோவான் தங்கள் விசுவாசத்திற்காக கொல்லப்பட்ட தியாகிகளின் ஆத்துமாக்களைக் காண்கிறார். அவர்கள் கடவுளிடம் ஒரே கேள்வியுடன் சத்தமிடுகிறார்கள்: சுவாமி, எமது இரத்தத்திற்காக பூமியில் வாழ்பவர்களை நீர் எப்போது நியாயம் தீர்த்து பழிவாங்குவீர்?
இது ஒரு மிக முக்கியமான தருணம். இது அடுத்தடுத்த பேரழிவுகள் வெறும் குழப்பமல்ல, மாறாக மனிதனின் கொடுமைக்கும் அநீதிக்கும் ஒரு பதிலளிப்பு என்பதை காட்டுகிறது. ஆனால் ஆறாவது முத்திரை ஒரு பெரும் சத்தத்துடன் நம்மை மீண்டும் பூமிக்கு கொண்டு வருகிறது. ஒரு உலகளாவிய வானியல் பேரழிவு தொடங்குகிறது. ஒரு பெரிய பூகம்பம் ஏற்படுகிறது. சூரியன் சாக்குத் துணியைப் போல கருப்பாகிறது. சந்திரன் இரத்தம் போல சிவப்பாகிறது. நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழுகின்றன. பலத்த காற்றால் அசைக்கப்படும் அத்திமரம் தன் பிஞ்சுகளை உதிர்ப்பது போல. வானம் ஒரு சுருளைப் போல சுருள்கிறது. எல்லா மலைகளும் தீவுகளும் தங்களிடங்களிலிருந்து நகர்கின்றன. அரசர்கள் முதல் அடிமைகள் வரை மக்கள் பயந்து குகைகளில் ஒளிந்து கொண்டு மலைகளிடம் மன்றாடுகிறார்கள். எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தில் வீற்றிருப்பவரின் முகத்தினின்றும் ஆட்டுக்குட்டியானவரின் கோபத்தினின்றும் எங்களை மறைத்து விடுங்கள். இந்த அளவை கற்பனை செய்து பாருங்கள். இது ஒரு உள்ளூர் பிரச்சனை அல்ல. இது நாம் அறிந்த உலகின் முடிவு. இதற்குப் பிறகு ஒரு நிசப்தம் நிலவுகிறது. ஏழாவது கடைசி முத்திரை நீக்கப்படும்போது வானத்தில் அரை மணி நேரம் அமைதி நிலவுகிறது. இது புயலுக்கு முன் அமைதி. ஏனெனில் இந்த அமைதியில்தான் யோவான் 7 எக்காளங்கள் கொடுக்கப்பட்ட 7 தூதர்களைக் காண்கிறார். தலைகீழ் எண்ணிக்கை மீண்டும் தொடங்குகிறது, ஆனால் ஒரு புதிய மிகவும் அழிவுகரமான மட்டத்தில். அவர்கள் எக்காளம் முழங்கத் தொடங்கும்போது பேரழிவுகள் மேலும் துல்லியமாகவும் பயங்கரமானதாகவும் மாறுகின்றன. முதல் எக்காளம் இரத்தத்தோடு கலந்த கல்மழையும் நெருப்பும் பூமியில் விழுகின்றன. எல்லா மரங்களிலும் 1/3 பங்கும் எல்லா பச்சை புற்களும் எரிந்து போகின்றன. இரண்டாவது எக்காளம் ஒரு பெரிய எரியும் மலை போன்ற ஒன்று கடலில் விழுகிறது. கடலில் 1/3 பங்கு இரத்தமாகிறது. கடல் வாழ் உயிரினங்களில் 1/3 பங்கு இறக்கின்றன. கப்பல்களில் 1/3 பங்கு அழிக்கப்படுகின்றன. மூன்றாவது எக்காளம் எட்டியோஸ் என்று பெயரிடப்பட்ட ஒரு நட்சத்திரம் வானத்திலிருந்து விழுகிறது. அது ஆறுகளிலும் நீரூற்றுகளிலும் 1/3 பங்கை விஷமாக்குகிறது. இதனால் பலர் இறக்கின்றனர். நான்காவது எக்காளம் சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களில் 1/3 பங்கு பாதிக்கப்படுகின்றன. ஒரு பகுதி கிரகணம் ஏற்படுகிறது. இதனால் பகலிலும் இரவிலும் 1/3 பங்கு இருட்டாகிவிடுகிறது. இந்த அமைப்பு, இந்த பேரழிவு திட்டம் நவீன கால விளக்க உரையாளர்களை மிகவும் கவர்கிறது. அவர்கள் தங்கள் உலகத்தை சுற்றி பார்த்து பொருத்தங்களை கண்டறிய முயற்சிக்கிறார்கள். பெரிய காட்டுத்தீயா? அது முதல் எக்காளம். கடல் மாசுபாடு மற்றும் கடல் வாழ் உயிரினங்களின் அழிவா? அது இரண்டாவது எக்காளம். குடிநீரை விஷமாக்கும் சூழலியல் பேரழிவு, உதாரணமாக எண்ணெய் கசிவு அல்லது ரசாயனக் கழிவுகள், அது எட்டியோஸ் நட்சத்திரம். இதை அவர்கள் குறியீடுகளாக பார்க்கவில்லை, மாறாக வரவிருக்கும் நிகழ்வுகளின் சரிபார்ப்பு பட்டியலாகவே பார்க்கிறார்கள். முதல் நிகழ்வுகளின் அறிகுறிகளை அவர்கள் கண்டால் அடுத்து எப்போது நடக்கும் என்று கணக்கிடத் தொடங்குகிறார்கள். ஆனால் இதோ இந்த மொத்த கதையின் மிக முக்கியமான, பிரமிக்க வைக்கும் திருப்புமுனை. நாம் இத்தனை காலமாக வேதத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோமா? பெரும்பாலான நவீன வேதாகம வல்லுநர்களும் வரலாற்றாசிரியர்களும் ஒரு கருத்தில் உடன்படுகிறார்கள். வெளிப்படுத்துதல் ஒரு எதிர்கால வரைபடம் அல்ல. இது நமக்கானதல்ல, மாறாக முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுக்காக குறியீடாக்கப்பட்ட ஒரு செய்தி. இணையம் அல்லது உலகளாவிய அரசாங்கத்தின் வருகையை முன்னறிவிப்பதாக நாம் கருதும் சின்னங்கள் அவர்களுக்கு முற்றிலும் வெளிப்படையாக இருந்தன. கடலிலிருந்து வந்த மிருகம் என்பது மத்தியதரை கடலுக்கு அப்பால் இருந்து வந்த அதன் படைகளுடன் கூடிய ரோமானிய பேரரசு. பாபிலோனின் வேசி என்பது ரோமே ஆகும். ஆதி கிறிஸ்தவர்களின் பார்வையில் அது சீரழிவின் மற்றும் புறமத வழிபாட்டின் மையமாக இருந்தது. 666 என்ற எண் யூத கெமாட்ரியாவை பயன்படுத்தினால் எழுத்துக்களுக்கு எண் மதிப்புகள் உள்ளன. அது பேரரசர் நீரோ என்ற பெயருக்கு சரியாக பொருந்துகிறது. அவர் கிறிஸ்தவர்களை மிகக் கடுமையாக துன்புறுத்தியவர்களில் ஒருவர். அப்படியெனில் இந்த வேதாகமம் 2000 ஆண்டுகளுக்கு பிந்தைய ஒரு முன்னறிவிப்பு அல்ல, மாறாக தங்கள் காலத்து மக்களுக்கு ஆதரவையும் நம்பிக்கையையும் வழங்கும் ஒரு அவசரச் செய்தியாகும். அது சொன்னது, திடம் கொள்ளுங்கள். ஆம், இப்போது ரோமின் வடிவத்தில் தீமையாட்சி செய்கிறது. ஆனால் இது நிரந்தரமல்ல. இறுதியில் நீதி வெல்லும். இது உலக முடிவிற்கான வழிகாட்டி அல்ல, மாறாக இருண்ட காலங்களில் ஆன்மாவின் பிழைப்புக்கான ஒரு வழிகாட்டி. அப்படியெனில் வெளிப்படுத்துதலின் மறைக்கப்பட்ட குறியீடுகள் 2025ஆம் ஆண்டிற்கு என்ன முன்னறிவிக்கின்றன? இந்த கோணத்தில் பார்த்தால் குறிப்பாக எதுவும் இல்லை. அவை எப்போதும் முன்னறிவித்ததையேதான் இப்போதும் முன்னறிவிக்கின்றன. உலகில் மோதல்கள், நோய்கள், அநீதி மற்றும் சோதனைகள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் எப்போதும் நம்பிக்கையும் இருக்கும். ஆகவே வெளிப்படுத்துதலின் முக்கிய ரகசியம் எப்போது முடிவு வரும் என்பதில் இல்லை, மாறாக இந்த உலகம் இருக்கும் வரை மனித நேயத்தையும் விசுவாசத்தையும் எவ்வாறு பாதுகாப்பது என்பதில்தான் உள்ளது. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த மர்மத்தில் மூழ்கிச் செல்ல உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் புதிய ஆய்வுகளை தவறவிடாமல் இருக்க லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: நவீன உலகில் நடக்கும் நிகழ்வுகள் வெறும் தற்செயல் நிகழ்வுகளா, அல்லது பண்டைய தீர்க்க தரிசனங்களில் உண்மையில் இன்னும் அதிகம் இருக்கிறதா? உங்கள் கருத்தை கருத்துப் பிரிவில் எழுதுங்கள். வாசிப்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும்.